அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகா தேவனும் சர்வத்திற்கு மேலான தேவனும் எப்பொழுதும் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராய் இயேசு நாமத்தால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஆம், இந்த செய்தியை கொடுப்பதற்கு முன்பாக மறுபடியுமாக அடிமை கொடுக்கப்பட்ட ஊழியத்தின் நிமித்தம் இந்த கடைசி கால ஒரு எச்சரிப்பை கொடுத்துவிட்டு நான் க செய்திக்கு கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி நாலுல உலகத்தின் முடிவுக்கும் உமது வருகைக்கு என்ன அடையாளம் என்று கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்படத்தக்கவர்களும் வஞ்சிக்கப்படத்தக்கதாக பெரிய அற்புதங்களை பெரிய அற்புதங்களை அடையாளம் செய்வார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை, கடைசி காலம் கள்ள தீர்க்க தரிசிகளாலும் கள்ள கிறிஸ்துகளாலும் நிரம்பி இருக்கிற ஒரு காலமாக இருக்கும். இந்த கள்ள கிறிஸ்து கள்ள தீர்க்கதரிசி என்று சொன்னால் கள்ளனாகிய சாத்தானாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட அவனுடைய ஊழியக்காரர்கள். அதனால தான் கள்ளன் கள்ளன் என்று வருகிறது. இதை மறந்துடாங்க. கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள போதகர்கள், நான்கு வகையான கள்ள போதகர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இங்கே நான் பார்க்கிறோம், கள்ள தீர்க்க தரிசிகள் கள்ள கிறிஸ்துவில் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படத்தக்கதாக பெரிய அற்புதங்களை அடையாளம் செய்வார்கள். கவனமாக இருப்பீர்களாக. இது அவருடைய காலம், இது அந்த காலம். ஆனால் ஏசப்பாவுடைய ஊழியம் கடைசி கால ஊழியம் பிரதானமான எச்சரிப்பு ஊழியமாகத்தான் இருக்கும். ஆதலால் இந்த கள்ள கிறிஸ்துவ மூலம் நடக்கிற அற்புத அடையாளம் கீழே விழத்தல்கிற ஒரு காரியம், இதுதான் பிரதானம். இதெல்லாம் சாத்தானுடைய வல்லமை என்பதை மறந்து விடாதீர்களாக. ஆ, வஞ்சிக்கப்படாதபடி உங்களை காத்துக்கொள். இந்த கள்ள தீர்க்கதரிசனம் மூலம் கொடுக்கப்படுகிற பொய்யான தீர்க்க தரிசனத்தை தேடி தான் நீங்கள் ஓடுறீங்க, அதை நம்புறீங்க. ஆனால் வேதத்தில் கொடுக்கப்பட்ட அருமையான தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ளவே உங்களுக்கு இஷ்டம் இல்லை. ஏசாயா ஒன்பது ஆறு, ஒரு சின்ன குழந்தை கூட புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு தீர்க்க தரிசனம், என்ன ஏராளமான தீர்க்க தரிசனம் இருக்கிறது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். யார் அவர்? அந்த குமாரனா வரப்போற யாரு? தீர்க்க தரிசனம். அவர் நாமம் கர்த்தர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை தேவன், கர்த்தர் தேவன், கர்த்தரே தேவன் அறிஞர்கள் நாமல் அவரை உண்டாக்கி சிருஷ்டிகர், நித்திய பிதா.
சமாதான பிரபு, நித்திய பிதா, சிருஷ்டிகராகிய நித்திய பிதாதான் குமாரனாக வரப்போகிறார் என்று அவ்வளோ அருமையாக தீர்க்க சொல்லியும் உங்களுக்கு இதை ஏற்றுக்கொள்ள இஷ்டம் இல்லைல்ல. கள்ள தீர்க்க சொல்லிய தீர்க்க ஏற்று நீங்கள் கேட்டுக்கொள்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறீங்க, அதை தானே கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு மனது இல்லை? இயேசுதான் மாம்சத்தில் வெளிப்பட்ட பிதா என்று அருமையான தீர்க்கம் சொல்லப்பட்டிருக்கிறதே, ஏன் உங்களுக்கு மனம் இல்லை? ஏன் இந்த தீர்க்கத்தை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை? இந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக கள்ள தீர்க்க தரிசிகளாக வஞ்சிக்கப்படுவீங்க. அவர் மூலமாக கொடுக்கப்படுகிற பொய்யான தீர்க்க நம்பி அழிந்து போவீங்க. இது உண்மை. ஆனால் ஆண்டோட கோபத்துக்கு ஆளாகாதபடிக்கு இந்த கடைசி காலத்திலே வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களுக்கு கீழ்ப்படியும்படி அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாக இருக்கிறது. ஆமென். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென். இன்று உங்களுடைய அற்புதங்களுக்காக அங்கு இங்கு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறீர்கள். யார் யாரையோ தேடி ஓடி கொண்டிருக்கிறீர்கள். யார் யார் எப்படிப்பட்ட ஊழியர்கள் அறியாமல் வேத அறிவு இல்லை இன்னைக்கு ஜனங்களுக்கு. உண்மையாகவே தாழ்மையோடு சொல்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்க. கொஞ்சம் பிள்ளைகளை தவிர ஏராளமான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேத ஞானமே இல்லை, சத்தியமே தெரியல, ரட்சிப்புனாலே என்ன தெரியல, ஆ வேதத்தின் ரகசியமே தெரியல, இயேசுவே யாருன்னு தெரியல. எனக்கு இயேசுவே யாருன்னு தெரியாம தானே ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பரிதாபம், எவ்வளோ ஒரு பரிதாபமான ஒரு காரியம். ஆ இன்னைக்கு அங்கங்கும் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உண்மையான வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நாம் நம்முடைய வீட்டே அமர்ந்திருந்து இயேசுவை நோக்கி பார்த்தால் அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாக இருக்கும். காரணம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தைப்படி நீதிமான்களாக முத்திரையிடப்பட்டு நம்முடைய வீட்டிலே இருந்து இயேசப்பாவினுடைய பிரச்சனைகளுக்காக நோக்கி பார்த்து ஜெபிப்போமையானால் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. அவருடைய செவிகள் நீங்கள் வீட்டிலிருந்தே ஏறெடுக்க ஜெபத்துக்கு அவருடைய செவிகள் அவருடைய வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. பதில் கொடுப்பார், வீட்டிலே பதில் கொடுப்பார். நான் மறுபடியும் சொல்றேன், அவர் நம்மை தேடி வந்தார், நாம் அவரை தேடி போகல. அதே விதமாக நாம் எங்கு அவர் தேடி தேடி போகிற அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அந்நிய ஜாதிகளை போல அலைந்து தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீ அமர்ந்தது வீட்டிலே இருந்து அவர் நோக்கி பார்த்தால் அன்றைக்கு நம்மை தேடி வந்தது போல உங்கள் வீட்டில் அவர் தேடி வருவார். உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். இருக்கிற இடத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரே ஒரு காரியம், நீங்கள் நீதிமானாக முத்திரையிடப்பட வேண்டும். இதுதான் முக்கியம். நான் நீதிமான் தானே, நான் அப்படி இருக்கிறேன், யாருக்கும் துரோகம் இல்லை. இல்லை, வார்த்தையின்படி நீதிமானாக இருக்க வேண்டும். நீ எல்லாம் நல்லவங்க தான், புத்தில்லாத கனிகளை போல நல்லவங்க தான், நல்ல ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க, வேதவாசி. ஆனாலும் இவைகள் நம்மை நீதிமானாக முத்திரைக்கவில்லை. இதெல்லாம் நமக்கு தேவையான காரியங்கள், அவனை எதிர்பார்க்கிற காரியம். ஆனால் நீதிமான்ங்கிற முத்திரை இல்லாமல் இவைகள் இப்படி நடந்தால் நாம கைவிடப்பட்டுருவோம், நம்முடைய ஜெபம் கேட்கப்படாது. ஏன்னா நீதிமானுடைய ஜெபம் பாருங்க கர்த்தருக்கு ரொம்ப பிரியமாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிற பார்க்கிறோம். நீதிமான்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. முற்பிதாக்களை பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கு நீதிமான்களாக இருந்தார்கள். கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாக இருந்து அவர்களுக்கு பிரச்சனை வந்த போதெல்லாம் எவ்வளோ அருமையாக மாற்றினார் பாருங்க. அவர்கள் நோக்கமாக இருந்து எப்படி ஆசீர்வதித்தார் பாருங்க. ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதித்தார், முதிர் வயது மட்டும் ஆசீர்வதித்தார். ஈசாக்கு எப்படி ஆசீ ஒரே வருஷத்துல நூறு மடங்கு. அவனுக்கு உரமாய் எழுமின சத்துருக்கள் மத்தியில் பாருங்க, சத்துருக்கள் அவனுக்கு வந்து சமாதான உடன்படிக்கை வரும்படி செய்ய முடியாமல் தேவன் கிரியை செய்தார். யாக்கோபை பார்க்கிறோம், ஒண்ணுமில்லாம போனான். கர்த்தருடைய கண்கள் அவன் மேல் நோக்கமாக இருந்தபடினாலே பெரிய பரிவாரங்களோடு திரும்பி வந்தான். மாமனார் மூலமாக வந்த அந்த போராட்டத்தெல்லாம் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கி போட்டார். மோசே நீதிமானாயிருந்தான், யோசுவா நீதிமானாயிருந்தான், தாவீது நீதிமானாயிருந்தான். எவ்வளோ அருமையாக அந்த பிள்ளைகள் மேல் அவர்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருந்து எந்த ஒரு ஆபத்து இல்லாதபடிக்கு எல்லா நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கி விசாலத்தில் கொண்டு வந்து வைத்தார். எவ்வளோ அருமையாக அவர்களை பிரயோஜனப்படுத்தினார், எவ்வளோ அருமையாக ஆசீர்வதித்தார். எசேக்கியா யோசபாத்தெல்லாம் பாருங்க, கர்த்தருடைய பார்வைக்கு அவர் நீதிமான்களாக இருந்தாங்க. ஆதலால் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருந்தபடினால எசேக்கியா யோசபாத்துக்கு மிகுந்த கனம், மகிமை, ஐஸ்வர்யம் செய்தெல்லாம் வாய்த்தது. அதே போல் அவருக்கு பிரியமாக இருந்த ராஜாக்களை பார்க்கிறோம். தானியேல் நீதிமானாயிருந்தான், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவா நீதிமானாயிருந்தார்கள். கர்த்தருடைய கண்கள் ஆபத்து வந்தபோது அவர்கள் மேல் நோக்கமாக இருந்தது. எவ்வளவு அருமையாக தப்பி வித்தார் அருமையான தேவனுடைய பிள்ளை. காரணம், அவர்கள் நீதிமான்களாயிருந்தார்கள். நீதிமானுக்கு எந்த ஒரு ஆபத்து வராது. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நீதிமான்கிற முத்திரையை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், அந்த கொர்நேலியு குடும்பம் நீதிமானாயிருந்தான், ஆனால் ரட்சிக்கப்படலை. அவன் நீதிமானாக இருந்தாலும் கர்த்தருடைய கண்கள் அவன் மேல் நோக்கமாக இருந்து பிரத்யட்சமாக ஒரு தூதனை அனுப்பி செய்தியை கொடுத்து அப்போஸ்தலனாகிய பேதுருவை வரவழைத்து உண்மையான ஞானஸ்நானமும் அபிஷேகம் பெறும்படியாக கர்த்தர் அவனை ரட்சிப்பிலே நடத்தி மணவாட்டியாக முத்தரித்துக் கொண்டார். எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம்.
பேதுரு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுப்பான்னு தானே தெரியும், ஆண்டவர் தானே சொன்னது. அவன் தப்பான ஞானஸ்நானம் கொடுத்திருந்தா இயேசப்பா ஒரு தூதனை அனுப்பி பேதுருவை கொர்நேலியு குடும்பத்துக்கு அனுப்பியிருப்பாரா? அவன் பேசுறான், எல்லார் மேலே அபிஷேகம் ஊற்றப்பட்டது. நம்மை போல பரிசுத்தம் பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு யாராகிலும் தடை பண்ண சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். இதற்காகவே பேதுருவை கர்த்தர் கொர்நேலியு குடும்பத்துக்கு அனுப்பினார் என்ற கர்த்தருடைய கண்கள் அந்த நீதிமான் மேல நோக்கமாக இருந்தது. அவன் வருகையிலே கைவிடப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த பெரிய ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அப்படியானால் யார் நீதிமான் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்கள். பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது அழகாக எழுதப்பட்ட வார்த்தையை பாருங்க. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் அசுத்தராய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். இந்த வார்த்தை ஒருபோதும் மாறாது. நாம் பாவிகளாக இருக்கும்போது என்ன பண்ணணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கழுவப்பட வேண்டும். அதுதான் ஞான ஸ்நானம். எவ்வளவு திட்டவட்டமா இருக்கிறது பாருங்க. அதன் பின் தேவன் கொடுக்க அந்த பூரண அபிஷேகத்தால் கழுவப்பட வேண்டும். அப்படி கழுவப்படும் பொழுதுதான் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட முத்திரை இடப்பட இதுதான் வழி. ஆண்டவர் கொடுத்த வார்த்தை இதுதான். அப்படி அன்றைக்கு தாழ்மையோடு கேட்கிறேன், கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நீதிமான்களாய் உங்கள் மேல் நீதிமான்களாகி உங்கள் மேல் கண்ணோக்கமாக உங்கள் ஜெபத்துக்கெல்லாம் பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் இந்த நீதிமான்கிற முத்திரை கடைசி காலத்தில் பெற்றுக்கொள்ளுங்க. மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று தேவனுடைய ஆவியை பெற்று அந்த ஆவியில கழுவப்பட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆம், ஆண்டவருடைய கண்கள் மேல் இருக்கும். நீங்கள் வீட்டிலிருந்து ஜெபிச்சாலே போதும், ஆண்டவருடைய கண்கள் நோக்கமாக இருக்கும். உங்கள் ஜெபத்தின் மேலே கவனமாக இருப்பார். நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். பயப்பட வேண்டாம். ஜெபிப்போமா? கமார ஷமக்கலகன் டெகமிஷ டம் பாஸ்டன் டெகமிஷ கிளாஸ் டெனிமி லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். உன்னை எப்போதுமே ஆசீர்வதிக்க விரும்பி நன்மையான வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து. கமார ஷமக்கலகன் டெகமிஷ டம் பாஸ்டன் டெகமிஷ லா ஆஸ்டனிமி. உன்னுடைய பிரயோஜனத்துக்காகவே கொடுக்கப்படுகிற உன்னுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மறந்து விடாது இருப்பாயாக. லமா ஷமக லகன் டெகமிஷ டம் பாஸ்டன் டெகமிஷ டனிமி கரபா. உன்னிடத்திலே பொன்னையும் வெள்ளியும் கேட்காமல் என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அந்த அந்த கீழ்ப்படியில தானே டொக்க ஆஸ்டன் டெகமிஷ டனிமிக்கிறோ உன்னிடத்தில் நான் உண்மையாக எதிர்பார்க்கிறேன் என்பதை மறந்து விடாதிருப்பாயாக. ஷமக ஆஸ்டன் டெகமிஷ லா ஆஸ்டன் டெகமிக்கரா. நீ ஏறெடுக்க ஏராளமான பலிகளை காட்டிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். லமர ஷமக லகன் டெகமிஷ டோ ம அக லகன் டெகமிஷ ஆஸ்டன் நிமிக்கிறபா.
என்னுடைய வார்த்தையை ஆச்சரியப்படாதபடி உன்னை காத்துக்கொள்வாயாக. கமார சமக்க லக்கன் டெக்மிஷ டப் பேஸ்டன் டெக்மிஷ லா ஆஸ்டன் டெக்மிஷ காட்டமி. உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த உண்மையாக எழுதப்பட்ட இந்த உண்மையான சத்தியமாகிய வேதத்தை அந்நிய காரியமாய் நினைத்து விடாதிருப்பாயாக. ஹவுமா ஹாஸ்டன் டெக்மிஷ லா அக்கோ ஆஸ்டன் டெக்மிஷ லாம ஆஸ்டன் டெக்மிஷ தடிமிக்கரமா. என் பாதத்தில் அமர்ந்தது காரியங்கள் இப்படி இருக்கான்னு சொல்லி ஆராய்ந்து பார். டக்கிமி அக்கா ஆஸ்டன் டெக்மிஷ தனிமி அந்தரா. இந்த காரியத்தை செய்யும் போதே உண்மையில் கண்ணோக்கமாக இருப்பேன், உன்னை சரியான பாதையில் நடத்துவேன், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை தொடர்ந்து நடத்தும், ஆசீர்வதி, சத்தியத்தில் எல்லாரையும் நடத்துவீராக, வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் விலை கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் நடைபெறும் இடம் ஜே ஜே சி சி ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். தேவ செய்தி அளித்து உங்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்க இருக்கிறவர் இன்று கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டு வரும் சகோதரர் ராபின் ஸ்டீபன் அவர்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் ஆறு மூன்று எட்டு மூன்று ஒன்று மூன்று ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது. பெங்களூர் மாநகரில் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கடைசி கால எழுப்புதல் நற்செய்தி கூட்டம் அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையிலும் நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சபை, தூய சவேரியார் உயர்நிலைப்பள்ளி எதிரில், சிவாஜி நகர், பெங்களூர் ஐம்பத்தி ஒன்று. தேவ செய்தி அளித்து உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறவர் சகோதரன் ஸ்டீபன் சேனாதிபதி, சென்னை. உங்கள் அற்புதமான சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கும் சகோதரர் ஜோசப் ஜெகநாதன். செல்போன் ஒன்பது எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஆறு நான்கு.